அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அனைத்து அரசு ஊழியர் ஆசிரியர்களுக்கான எஸ்ஆர் பதிவு வந்து மேற்கொண்டிருப்பாங்க. டிஎன் களஞ்சியம் ஆப்பில் வந்து நம்ம பதிவு பண்ணும் பொழுது அதை வந்து டவுன்லோட் கொடுக்கும் பொழுது நம்ம ஃபோல்டர் வந்து எம்டின்னு தான் நமக்கு வந்து காட்டுது. இதே வந்து நம்ம ப்ரௌசரில் வந்து நம்ம டவுன்லோட் செய்யும் பொழுது நம்மளுடைய எஸ்ஆர் பதிவுகள் அனைத்துமே வந்து நம்ம முழுமையாக டவுன்லோட் செய்கிறதுக்கான வழிமுறைகள் வந்து கொடுத்துருக்காங்க. அதை எவ்வாறு டவுன்லோட் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். மேலும் பார்த்திங்க அப்படின்னா எஸ்ஆர் பதிவுகள் ஏதாவது தவறுகள் இருக்கும் பட்சத்தில் வந்து நாமளே வந்து edit செஞ்சு அப்டேட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வழிமுறைகளையும் கொடுத்துருக்காங்க. அதையும் நம்ம எவ்வாறு மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு அதுக்கு உங்களுடைய மொபைல் ஃபோனில் பார்த்திங்க அப்படின்னா க்ரோம் ப்ரௌசர் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கிங்க. இப்போ என்னுடைய க்ரோம் ப்ரௌசர் வந்து நான் வந்து இடத்துல வந்து நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் மேலே சர்ச் பாரில் டிஎன் களஞ்சியம் அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணிக்கிங்க. நான் வந்து டைப் பண்ணிக்கிற இடத்துல டைப் பண்ணிவிட்டு களஞ்சியம்னு வரும். அதை வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. கிளிக் பண்ணோன்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு எம்ப்ளாயின்னு இருக்கும், அதை அப்படியே விட்டுருங்க. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா யூசர் ஐடி கொடுத்துருப்பாங்க. அந்த யூசர் ஐடிங்கிறது எம்ப்ளாயோடைய ஐடி. அந்த பதினோரு இலக்க எண்ணை வந்து நீங்கள் ஐஎஃப்ஹெச்ஆர் நம்பர் போட்டு கீழே வந்து பாஸ்வேர்டு போட்டுட்டு அதுக்கு கீழே சைன்இன் அப்படின்னு கொடுத்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சைன்இன் ஆயிரும். இப்போ வந்து எனக்கு சைன்இன் ஆயிடுச்சு. ஆனதுக்கப்புறம் நம்ம கீழே வந்துடலாம். அதில் வந்து பார்த்திங்கன்னா கீழே கடைசியாக வந்திருக்கு. அதில் வந்து அதர் அப்ளிகேஷன் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கிங்க. டச் பண்ணிங்க அப்படின்னா நம்மளுக்கு இன்னொரு பேஜ் லோட் ஆகும். அதில் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து பார்ட் ஒன் இஎஸ்ஆர்னு கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கிங்க. கிளிக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு பேஜ் லோட் ஆகும். இதில் பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய எம்ப்ளாயி ஐடி, நம்ம நேமு, இதெல்லாமே வந்து கொடுத்துருப்பாங்க. கடைசியாக எண்டில் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு எஸ்ஆர் வியூ அப்படின்னு உங்களுக்கு ஒரு க்ரீன் கலர் ஒரு பட்டன் கொடுத்துருப்பாங்க. அதை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கிங்க. டச் பண்ணிட்டு ஒரு ஒன்றரை செகண்ட்ஸ் விட்டுட்டிங்க அப்படின்னா கீழே வந்து நமக்கு ஓப்பன் ஒரு ஃபைல் வந்து நமக்கு வரும் ப்ளூ கலரில். அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய எஸ்ஆர் பதிவுகள் என்னென்ன பதிவுகள் மேற்கொண்டாங்களோ அத்தனை பதிவுகளும் எங்களுடைய லீவ் டீட்டெயில்ஸ் முதல் கொண்டு நமக்கு வந்து டவுன்லோட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வழிமுறைகள் திரையில் தோன்றும். நீங்கள் டவுன்லோட் கொடுத்துருங்க. டவுன்லோட் கொடுத்தனா ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய பிடிஎஃப் வியூவரில் வந்து நமக்கு வந்து அதை பார்க்கறதுக்கான வழிமுறைகள் திரையில் தோன்றும். எல்லாமே உங்களுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எனக்கு முப்பத்தொம்பது நாற்பது பேஜுக்கு வந்து டவுன்லோட் ஆயிடுச்சு. சரிங்களா? இதில் ஏதாவது மாற்றங்கள் இருந்தால் நீங்கள் உங்கள் அலுவலகத்தில் சொல்லி நீங்கள் சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். சில தகவல் வந்து நம்ம edit பண்ணுறதுக்கான ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. மீண்டும் பார்த்திங்க அப்படின்னா பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பேக் வந்துட்டு edit simple வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த இடத்துல edit சிம்பிளை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அந்த இடத்துல நமக்கு வந்து இன்னொரு பேஜ் வந்து லோட் ஆகும். லோட் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் மொபைல் ஃபோனில் நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்தால் மேலே வந்து அதை வந்து டெஸ்க்டாப் சைட் மோடுக்கு நீங்கள் மாற்றிக்கிங்க. சரிங்களா? அப்போ தான் வந்து உங்களால் edit பண்ண முடியும். ஏதாச்சும் தகவல் வந்து தவறாக இருந்தால் இருக்கும் பட்சத்தில். அதனால் மேலே பார்த்தீங்கன்னா மூணு லைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க உங்கள் க்ரோம் ப்ரௌசரில். அதை கிளிக் பண்ணி உங்களுடைய மொபைல் ஃபோனில் பார்த்திங்க அப்படின்னா டெஸ்க்டாப் சைட் மோடுக்கு நீங்கள் சேஞ்சஸ் பண்ணணும். இப்போ பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து மொபைல் ஃபோனில் அந்த இடத்துல டெஸ்க்டாப் சைட் மோடுக்கு சேஞ்சஸ் பண்ணுறேன். அந்த இடத்துல சேஞ்சஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து கீழே வந்து குட்டி குட்டி ஐக்கானாக வந்திருக்கும். அந்த ஐக்கானில் நம்மளுடைய ஃபேமிலி டீட்டெயில்ஸு, நம்மளுடைய லீவ் டீட்டெயில்ஸு, மற்றவருடைய அனைத்து தகவலுமே அதில் வந்து இடம்பெற்றிருக்கும். சரிங்களா? இப்போ நான் உதாரணத்துக்கு பார்த்திங்க அப்படின்னா என்னுடைய குவாலிஃபிகேஷன் டீட்டெயில்ஸை வந்து நான் கிளிக் பண்ணுறேன். அதில் ஏதாவது தவறுகள் இருக்கும் பட்சத்தில் பார்த்திங்கன்னா நமக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு edit simple மாதிரி கொடுத்துருப்பாங்க அந்த ஏரோ மார்க் கட்டுற இடத்துல. அதை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த தகவல் ஏதாச்சும் தவறுகளாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வந்து edit பண்ணிவிட்டு கீழே வந்து உங்களுக்கு அப்டேட் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அந்த ப்ளூ கலர் பட்டன் நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த தகவல் வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக சரியான முறையில் வந்து உங்களுக்கு ஆட் ஆயிரும். இது மாதிரி வந்து உங்களுடைய சின்ன சின்ன தவறுகள் இருக்கும் பட்சத்தில் அதை வந்து நீங்களே எடிட் பண்ணி அதை வந்து நீங்கள் சேவ் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வழிமுறைகளையும் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. அதனால் உங்களுடைய படிப்பு குவாலிஃபிகேஷன் மற்றும் ஃபேமிலி டீட்டெயில்ஸில் ஏதாவது தவறுகள் இருக்கும் பட்சத்தில் நீங்களே வந்து எடிட் பண்ணி சேஞ்சஸ் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வழிமுறைகளையும் கொடுத்துருக்காங்க. இந்த வழிமுறையை மேற்கொண்டு உங்களுக்கான தகவலை வந்து நீங்களே வந்து அப்டேட் செய்து கொள்ளலாம். இந்த காணொலி உங்களுக்கு மிகவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.